வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய தகவல் பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது இருபது ஆண்டுகளுக்கு பின் காங்கேயம் சொசைட்டியில் தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு ஏலம் நடைபெறும் என்ற செய்தியினை பற்றி பார்க்கலாம். காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபது ஆண்டுகளாக விவசாய விளைபொருள் ஏலம் நடைபெறாமல் இருந்த நிலையில் விவசாயிகளின் தொடர் கோரிக்கையை ஏற்று இனி வாரந்தோறும் திங்கட்கிழ திங்கட்கிழமைகளில் தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்கும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காங்கேயம் கரூர் சாலையில் முத்தூர் பிரிவு அருகே உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வரும் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் திங்கட்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்கும். தேங்காய்களை பெரியது சிறியது என தரம் பிரித்து காலை எட்டு மணிக்குள்ளும், தேங்காய் பருப்பு கொப்பரை தேங்காய்களை தரம் பிரித்து காலை ஒன்பது மணிக்குள்ளும் சொசைட்டிக்கு கொண்டு வர வேண்டும் என திருப்பூர் விற்பனை குழு தனி அலுவலர் மற்றும் காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் அறிவித்துள்ளனர். மேலும் இது பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ள தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையிருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.